Director Venkat Prabhu அப்படின்ற அடையாளத்தை கொடுத்த திரைப்படம் தான் Chennai 600028. பெரிய ஹிட், மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். அதன் காரணத்தினால தான் Chennai 600028 part 2 ஆனது வெளியாகி இருந்துச்சு. இந்த ஒரு வேளையில தான் பார்ட் 3யும் உருவாக போகுது அப்படின்ற அப்டேட் ஆனது வெளியாகி இருக்கு. கிரிக்கெட் ரசிகர்கள் பயங்கர உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு, என்ன அப்டேட் அப்படின்றத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். நடிகர், திரைப்பட இயக்குனர், பின்னணி பாடகர், திரைக்கதை ஆசிரியர்னு பன்முகத்தன்மை கொண்டவர் தான் venkat Prabhu. venkat Prabhu பொறுத்தளவுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் சில படங்களை நடிச்சிருக்காரு. அதற்கு பிறகுதான் இயக்குனராக களமிறங்கி இருந்தாரு. Chennai 600028 அப்படின்ற படத்தை இயக்கி இருந்தாரு. இந்த படத்தை SPB சரண் தயாரிச்சிருந்தாரு. 2007ஆம் ஆண்டு தான் இந்த படமானது வெளியாகி இருந்துச்சு. இந்த படத்துல மிர்ச்சி சிவா, ஜெய், நிதின் சத்யா, அரவிந்த் ஆகாஷ், பிரேம்ஜி அமரன், அஜய் ராஜ், விஜய் வசந்த், பிரசன்னா, ரஞ்சித், கார்த்திக், அருண், விஜயலட்சுமி, இளவரசு, சம்பத்குமார்னு பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு முக்கியமா யுவன் இசையமைச்சிருந்தாரு. கலகலப்பான நகைச்சுவையோட சேர்ந்து கிரிக்கெட்டையும் அதிக அளவுல பேசியிருப்பாங்க. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல வசூல் அள்ளி இருந்துச்சு. மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி இருந்துச்சு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச காரணத்தினாலதான் venkat Prabhu இயக்கத்திலேயே 2011ஆம் ஆண்டு ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமான மங்காத்தா படத்தை இயக்கிறதுக்குமே வாய்ப்பு கிடைச்சது. இந்த படத்துல அஜித் குமாரோட அர்ஜுன், திரிசா, வைபவ்னு பல முக்கியமான நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க. அஜித் குமாரோட 50வது திரைப்படமான மங்காத்தா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகி இருந்துச்சு. அதற்கு பிறகு venkat Prabhu இயக்கத்துல பிரியாணி, மாஸ், Chennai 600028 part 2ன்னு அடுத்தடுத்த வெற்றி திரைப்படங்களா மாறின நிலையில தான் சிம்புவுக்கும் சரி வெங்கட் பிரபுவுக்கும் சரி மாநாடு திரைப்படம் மிகப்பெரிய ஹிட் ஆகி இருந்துச்சு. இதன் காரணத்தினாலதான் தளபதியை வச்சு கோட் திரைப்படத்தை இயக்கிறதுக்குமே அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெறல. இதன் காரணத்தினாலதான் Chennai 600028 திரைப்படத்தோட மூன்றாவது பாகத்தை எடுக்கலாம் அப்படின்ற திட்டமிட்டிருக்காரு venkat Prabhu. இது சம்பந்தமான தகவல்கள் தான் இப்ப வெளியாகி இருக்கு. ஒருவேளை பார்ட் 3 உருவாகுது அப்படின்னா பார்ட் 1ல நடிச்ச நடிகர்களே நடிப்பாங்களா, இல்ல புதிய நடிகர்களையோ இல்ல ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய நடிகர்களை வச்சோ பார்ட் 3 venkat Prabhu எடுப்பாரோ அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் அதிகமாவே இருக்கு. இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வ தகவல்கள் விரைவிலேயே வெளியாகும் அப்படின்னு சொல்லியும் கோலிவுட் வட்டாரங்கள் குறிப்பிட்டிருக்காங்க.
இது எப்படி ஆரம்பிச்சது அப்படின்லாம் வந்து எனக்கு இப்போ யோசிச்சா வந்து எப்படி பண்ணோம் அப்படிங்கிறது ரம்யா சொன்ன மாதிரி இது என்னால் தான் பாசிபிளா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது இவங்களால தான் பாசிபிள். அது இவங்க எனக்கு கரெக்டாக டேட்டு கொடுத்தானுங்க ஒரே டைமில், இல்லைன்னா வந்து பண்ணியிருக்க முடியாது. So thanks to the whole team. Chennai 28 நிறைய பேர் கேட்டாங்க. Chennai 28 is also co produced by SP Charan, who produced the first film Chennai 28. இது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. டூபாடுவோட சேர்ந்து இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொலாபரேட் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி எங்கள் கேங்குள்ளேயே வந்து நிறைய ரீச் எப்படி இருக்கும், எப்படி எங்கே போகும் அப்படின்லாம் சொல்லி பயங்கர டவுட் இருந்தது. ஆனால் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு புது இனோவேட்டிவான ஒரு விஷயம் வந்து டூபாடு பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா வந்து எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம், ப்ரொடியூசருக்கு காசு தராங்க பாட்டு ரிலீஸ் ஆன அப்புறம் கூட. ஸோ அது வந்து ப்ரொடியூசருக்கு, மியூசிக் டைரக்டருக்கு, லிரிக் ரைட்டருக்கு எல்லாருக்குமே வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க அவங்களுக்கு வர ரெவென்யூலேருந்து.